السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு கடைசி வரைக்கும் அவனை நின்றும் குனிந்தும் சஜ்ஜா செய்யக்கூடிய பெரும் ஆற்றலை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவர்கள் லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நபியின் துஆவை பெற்ற சஹாபாக்களில் ஒருவர்கள் தான் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவர்கள் மக்காவில் பிறந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் கிடைப்பதற்கு 12 வருடத்திற்கு முன்பாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிற பொழுது 17 வயது. இஸ்லாத்தை ஏற்றவர்கள் என்ற பட்டியல் வருகிற பொழுது 10வது இடத்திற்குள்ளாக அவர்கள் வருகிறார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பொழுது இவர்களின் தாயார் ஹம்னா பின் அபு சுஃபியான் என்று சொல்லக்கூடியவர்கள் மகன் இஸ்லாத்துக்கு போயிட்டார் அப்படிங்கிறத நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டு தெரிந்து மகனை கூப்பிட்டு சொன்னாங்க, என் அருமை மகனே, நீ போயிருக்கிற மார்க்கம் நல்ல மார்க்கம் இல்லை, அது ஒரு புதிதாக முகம்மது என்று சொல்லக்கூடியவர் கொண்டு வந்த மார்க்கம். நம்முடைய மூதாதையராக நாம் ஒரு மார்க்கத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அதை திடீரென்று விட்டுவிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டாயே, அந்த இஸ்லாத்தை விட்டுவிடு என்று சொல்லி தன் தாயார் அவருக்கு அழுத்தம் கொடுக்கிறார். இன்னும் சொல்ல போனால் நெருக்கடி கொடுக்கிறார். அவர் தாயின் பேச்சை கேட்டு இஸ்லாத்தை விடுவது போன்று இல்லை. உடனே தாய் சொன்னாங்க, நீ இஸ்லாத்தை விடலை அப்படின்னா பசியும் பட்டினியுமா இருந்து நான் செத்து போயிடுவேன், உனக்கு அம்மா இருக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப அவர்களை பயமுறுத்தாட்டுகிறார்கள். ஒரு நாள் அது போன்று உண்ணாமல் குடிக்காமல் வாடி வதங்கி மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார்கள். அப்பொழுது மகன் போய் தாயாச்சு அப்படின்னு சொல்லி எழுப்பி ஆறுதல் சொல்லுகிறார். அப்பொழுது தாய் சொல்றாங்க, இந்த நிலைக்கு வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா இஸ்லாத்தை ஏற்றதுனால தானே, அதனால இஸ்லாத்தை விட்டுரு அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அவங்க சொன்னாங்களாம், என் அருமை தாயே, உன் மீது நான் பாசம் வைத்திருக்கிறேன், உனக்கு என்ன வேண்டாலும் பணிவிடை செய்கிறேன், எதை சொன்னாலும் கேட்பேன், ஆனால் இஸ்லாத்தை விடு என்று சொன்னால் ஒருபோதும் விடமாட்டேன். ஒருவேளை நீ இப்படி பசியும் பட்டினியுமாக இருந்து மரணித்து விட்டு இது போன்ற 1000 தடவை அல்லாஹ் உனக்கு உயிரை கொடுத்து நீ பசியும் பட்டினியுமாக இருந்து மரணித்து மீண்டும் ஜீவித்து மீண்டும் மரணித்து மீண்டும் ஜீவித்து இப்படி 1000 தடவை நீ செத்து எழுந்தாலும் கூட ஒருபோதும் இஸ்லாத்தை விடமாட்டேன் என்று சொல்லி தன் தாயிடத்தில் கொண்ட கொள்கையில் மிக உறுதியாக இருந்தவர்கள் தான் சஅத் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அது மட்டுமல்ல அருமையான மக்களே, ஒரு கட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களை முஷ்ரிக்கீன்கள் உயிரோடு வைத்து நெருப்பை கொளுத்தி அழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅத் அபி வக்காஸை அழைத்து சொன்னார்கள், சஅத் அபி வக்காஸ் அவர்களே, இஸ்லாத்தை ஏற்ற ஒரு மனிதரை உயிரோடு வைத்து கொளுத்துகிறார்கள், அம்பெய்து அவர்களை அடியுங்கள் விரட்டுங்கள் என்று சொன்ன பொழுது சஅத் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எந்த முஸ்லிம் ஒரு முஸ்லிமை உயிரோடு கொளுத்தினானோ அவர்களை அம்பை எடுத்து அடித்தார்கள். அவன் பொட்டில் பட்டு அவன் கீழே விழுந்து அவனுடைய துணியெல்லாம் அகன்றதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடவாய் பற்கள் தெரிகிற வரைக்கும் சிரித்தார்கள். இவர்கள்தான் முதல் முதல் இஸ்லாத்தை அம்பை எய்தவர்கள் என்கிற பட்டியலை இவர்கள் பெறுகிறார்கள். அது வரைக்கும் அம்பை எய்தல் என்பது இஸ்லாத்தில் யாரும் எய்யவில்லை. இவர்கள்தான் முதல் முதலாக ஒரு எதிரியை அம்பு எய்தி கொண்டார்கள் என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, ஒரு கட்டத்தில் இவர்களுக்கு தலைவலி கடுமையாக ஏற்பட்டு விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. கண்மணி முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை வந்து சந்திக்கிறார்கள். சந்தித்தது மட்டுமல்ல, அவர்கள் நெற்றியில் கையை வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி ஓதி அல்லாஹும்ம ஷ்ஃபி அம்ராத சஅத் பின் அபி வக்காஸ், சஅத் பின் அபி வக்காஸ் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த தலைவலியை போக்கு, பரிபூர்ணமான ஷிஃபாவை கொடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு தலைவலி வரவில்லை என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, இந்த சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்த எல்லா போர்களிலும் இவரும் தங்களை பங்கெடுத்துக் கொண்டார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு கட்டத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது நபியின் வீட்டுக்கு வெளியே ஒரு மனிதர் அப்படி சுற்றி வருவது போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காதில் விழுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஆயிஷா மாட்ட கேட்க சொல்றாங்க, ஆயிஷா, யாரோ ஒரு நல்ல மனிதர் வீட்டை சுற்றி கொண்டிருக்கிறார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது ஒரு ஆயுதம் இன்னொரு ஆயுதத்தை உரசினால் டங்கன்கிற சவுண்டு கேட்கும் அல்லவா, அந்த சப்தம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கேட்கிறது. சொல்லுகிறார், யார் சொல்லுதா ஆயுத சப்தம் கேட்கிறது என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்டார்கள், வெளியே யாரப்பா உலாவுகிறார் என்று கேட்ட பொழுது சாது அபி வக்காஸ் சொன்னார், யார் சொல்லுதா, நான் தான் சாது அபி வக்காஸ், நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன், உங்கள் வீட்டை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொன்னார். ஏனென்று சொன்னால், வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது எப்பொழுதாவது தன்னுடைய சிந்தனையில் நபிக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடும் என்று அவர்களுக்கு சிந்தனை ஏற்பட்டால் உடனே நபியின் வீட்டுக்கு வந்து அவர்கள் வீட்டை சுற்றி சுற்றி வருவார்களா? என்று சொன்னால் பெருமானாருக்கு எந்தவித பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக பாதுகாப்பாளர்களாக திகழ்வார்கள் என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனிடத்தில் துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ஸ்தஜீப் லி சஅதின் இதா தஆக, யா அல்லாஹ், சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் உன்னிடத்தில் எதை கேட்டாலும் அவர்களுக்கு நீ பதில் சொல்வாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இவருக்காக துஆவை கபூல் செய்யுமாறு கேட்டிருக்கிறார் என்பது வரலாறு. நாம் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால கூட பேசியிருக்கிறோம். சஅது அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபா நகரத்தில் கவர்னராக இருந்தார்கள். அவர்களை பிடிக்காதவர்கள் எல்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பல குறைகள் சொன்னார்கள். விசாரித்து பார்த்ததில் அவர்கள் குறை ஒன்றும் செய்யவில்லை, நன்றாகத்தான் செயல்படுகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், சொல்லுவாங்கல்ல, பிடிக்கல அப்படின்னா எவ்வளவு மோசமான ஒரு செய்தியை கூட இட்டு கட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க பள்ளிவாசலில் இமாமா திகழ்ந்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் தொழ வைக்கிறது கூட சரியில்லை அப்படிங்கிற அளவுக்கு பேச ஆரம்பித்து விட்டார்கள். இன்னைக்கு பல இடங்கள்ல பார்க்கிறோம், இமாம் பிடிக்கல அப்படின்னா நீக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நீக்குவதற்கு முயற்சி எடுத்தும் படிக்கல அப்படின்னா அவங்க மேல இட்டு கட்டிடுவாங்க. இவர் குழந்தைகளை கிள்றாரு, அங்க கை வைக்கிறாரு, பொம்பளை தொடர்பு வச்சிருக்கிறாரு அப்படின்னு என்ன செய்வாங்கன்னா, இல்லாத பொல்லாத புனைஞ்சு அவரை எப்படியாவது காலி பண்ணணும். நாம மூத்தா போனா அல்லாட்ட சொல்லணும்னு யோசிக்க மாட்டாங்க. இமாம் பிடிக்கலையா எதையாவது ஒன்று சொல்லி நெஞ்சது வெளியாக்கிறது. திருவள்ளூர்ல ஒரு பள்ளிவாசல் இமாமு நல்லா தொழ வச்சுட்டு இருக்காராம். நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சில பேருக்கு பிடிக்கல, தூக்கல் சொல்லியிருக்கிறாங்க. தலைவரும் செயலாளரும் அவரை இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அந்த யாருக்கு பிடிக்கலையோ அவங்க இன்னும் 10 பேர் சேர்த்துக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல இமாமுக்கும் தீவிரவாதத்திற்கும் தொடர்பு இருக்கிறது என்று சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறான். அவனோட குடும்பம் என்ன அவன் யோசிச்சு பார்க்கணும். ஒரு இமாம் மேல ஒரு நிர்வாகமே இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தா நாளைக்கு என் பள்ளிவாசல் இருக்கக்கூடிய இமாம்கள் எல்லோரும் இதனால் பாதிக்கப்படுவார்கள், சமூகம் பாதிக்கப்படும். ஆனா சில பேருக்கு சில்லறத்தனம் என்ன அப்படின்னா, இமாம் பிடிக்கலையா தூக்குறதுக்கு என்ன வேணாம், அவர் தீவிரவாதின்னு சொல்லுவான், பொம்பளை கெடுத்துட்டாருன்னு சொல்லுவாங்க, பிள்ளைகளை நோண்டிட்டாருன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய பயம் கொஞ்சம் கூட இல்லாம எதையாவது ஒன்று சொல்லி ஆளை காலி பண்ண முயற்சி பண்ணுவாங்க. அந்த விதத்துல இந்த சஅது பின் அபி வக்காஸ் மேல என்ன பிரச்சனை அப்படின்னா, தோலை வைக்கிறது கூட சரியா தோலை வைக்க மாட்டாரு அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்த பொழுது உமர் எல்லாம் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சதுல எல்லாரும் கரெக்டா சொல்றாங்க, ஒரே ஒரு ஆள் மட்டும் சொல்றாரு, அவர் சரியில்லைங்க, போர்க்களத்துக்கு போக மாட்டாரு, போனா கிடைச்ச காசை சரியா பங்கு போட மாட்டாரு. ஏன் சொல்றீங்க, தொலை வைக்கிறது கூட சரியா தொலை வைக்கிறது இல்லை அப்படின்னு உடனே சாது அபி வக்காஸ் சொன்னாங்களாம், யாரெல்லாம் என் மீது எல்லோரும் நல்ல விதமா சொன்னாங்க, இந்த ஒரு ஆள் மட்டும்தான் என்ன குறை சொல்றாரு. இவர் சொல்வது பொய்யாக இருந்தால் இவருக்கு நீண்ட ஆயுளை கொடுத்து அதிலே வறுமையோடு உழன்று ஃபித்னாவோடு அவர் மரணிக்க வேண்டும் என்று துவா செய்தார்கள். அதுபோன்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு யார் சஅத் பின் அபி வக்காஸ் மீது குறை சொன்னார்களோ அவர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுத்தான், வறுமையை கொடுத்தான், தெருவெல்லாம் பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து பயங்கரமான குழப்பத்தில் மரணித்தார் என்பது ஒரு வரலாறு. நாலஞ்சு நாளைக்கு நான் சொன்னேன். ஏன் நான் சொல்ல சொன்னாங்கல்ல, சஅத் பின் அபி வக்காஸ் கூட்டத்தில் கையேந்திட்டா அவங்களோட துவாவை கபூல் செய்ய சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னதுனால இவங்க என்ன துவா செஞ்சாலும் அல்லாஹ் கபூல் செய்வான் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த சஅது அபிவக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்களுக்கு கிட்டத்தட்ட 18 ஆண் குழந்தைகளும் 10 பெண் குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறார்கள் என்பதும் வரலாறு. இவர்கள் இஸ்லாத்திற்காக கடுமையாக அரும்பாடுபட்டிருக்கிறார்கள். ஹிஜ்ரி 55இலே இவர்களுக்கு வயது 82இல் அவர் வஃபாத்தா இருக்கிறார்கள் என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இவர்கள் ஜனாசாவை ஜன்னத்துல் பகீர் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்பதும் வரலாறு பேசுகிறது. எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு துவா தலைவலி என்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அவர்கள் துவா செய்தார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு தலைவலி வந்ததில்லை என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே அருமையான மக்களே, வாழுகிற காலத்தில் யாருக்கு நல்லது செய்கிறோமோ இல்லையோ பொல்லாது செய்யக்கூடாது என்று சொன்னால், பொல்லாது செய்கிற பொழுது அவர்கள் சாபம் நம்மை அண்டிவிடும் என்பதையும் பயந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் நாமும் துவா செய்ய வேண்டும். எல்லோரும் துவாவை நாமும் பெற வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.